வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை, காஞ்சிபுரம் ஃபுல்லாக ஷட்டவுனு, விடியல் ஆட்சியில் ஷட்டவுன் மெயின்டெனன்ஸ் இருக்குன்றதுக்காண்டி கரண்ட்டு கட் பண்ணி விட்டாங்க. அதனால தான் என்னோட நண்பர் கடையான நண்பர் கடையில் உட்காந்து நான் என்னோட ஸ்பீச்சை நம்ம, ஏன்னா கரண்ட்டே இல்லைன்னா கூட நாங்கள் வீடியோ போடுவோம்டா, அதை நிரூபிக்கணுன்ற காரணத்துக்காக தான் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ப்ரைம் டாபிக் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தளபதி வந்து பரந்தூர் போகிறதுக்கான விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே பேசியிருந்தோம். அது வந்து இவருக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, ஏழு அதிசயம், இவங்க அனுமதி கொடுத்தாங்கன்னா எட்டாவது அதிசயம்ன்ற மாதிரி நான் பேசியிருந்தேன். அதிசயமாக இப்போ அவங்க அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தளபதி பரந்தூர் செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டு இருக்கிறது. சரிப்பா, அனுமதி கொடுத்துட்டாங்க, அவர் எப்போனா போகலாம் எப்போனா வரலாமா? இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை தரப்புலேருந்து பரந்தூர் ஏகனாபுரம் மக்களை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சந்திப்பதற்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. சொல்லும் நேரத்துக்கு தான் வரணும், அவங்க சொல்ற இடத்துல தான் நீங்கள் போய் மக்களை சந்திக்கணும், இந்த டைமுக்குள்ளே பார்த்துடணும், இந்த டைமுக்குள்ளே கிளம்பிடணும். அப்புறம் வந்து வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறை எங்கெல்லாம் சொல்றாங்களோ அந்த இடத்துல தான் நீங்கள் போய் அனுமதி, அவங்க காவல்துறை எங்கே அனுமதிக்கிறாங்களோ அங்கே தான் நீங்கள் கூட்டத்தை கூட்டணும், அதுவும் கூட்டத்துக்கு வரவங்க இத்தனை பேர் தான் வரணுன்ற மாதிரி பல கட்டுப்பாடுகளை இவங்க போட்டிருக்காங்க. இத்தனை வாகனங்கள் வரணும், அது எத்தனை வாகனங்கள் வரப்போகுதுன்ற மாதிரியான பல கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சிருக்காங்க. இவங்க நேரடியாகவே சொல்லிட்டு போயிடலாம், எங்க நீங்கள் வரது எங்களுக்கு பயமா இருக்குங்கன்னு நேரடியாகவே அதை சொல்லிட்டு போயிடலாம். எதுக்கு பிள்ளையும் கிட்டு கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையா? அனுமதிக்கு அனுமதி கொடுக்குறோம், ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள்லாம் வச்சு அந்த நிகழ்வை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மட்டம் தட்டணும், எவ்வளோக்கு எவ்வளோ மழுங்கடிக்க வைக்கணுமோ அதுக்கான வேலைகள் எல்லாமே வந்து தொடர்ந்து இந்த ஆளும் தரப்பு வந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. என்னடா நம்ம வந்து பனையூர் பனையூர்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம், இப்போ இவர் வந்து பனையூர் விட்டு வெளியே வராரு, அதுவும் பரந்தூர் மக்களை பார்க்க வராரு, என்னடா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஒன்று பண்ணி வச்சிருக்காங்களேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இவங்க வந்து இப்படி இப்ப இப்படியான சில கட்டுப்பாடுகளை விதிச்சோன்னா இவங்களால வந்து அதை வந்து அவங்க போஸ்ட்போன் பண்ணிடுவாங்க, வரமாட்டாங்களான்னு நினைக்கிறாங்க. நீங்க அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நிச்சயமாக தளபதி அவர்கள் இருபதாம் தேதி பரந்தூர் மக்களை போய் அந்த ஏகனாபுரம் மக்களை போராட்ட களத்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேல் வந்து போராடிக்கிட்டு இருக்க அந்த மக்களை பார்த்து சந்திக்க போகிறார். அவர்கள் குறையை போய் கேட்க போகிறார். என்ன பிரச்சனை, அங்கே என்ன நடக்குது, என்ன மாதிரியான சூழல் அங்கே நிலவுது, என்ன மாதிரிலாம் பல விஷயங்களை வந்து அங்கே போய் அந்த மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறார். இதை உங்களால் எக்காரத்தை கொண்டும் தடுக்க முடியாது. இவங்க வந்து அனுமதி கொடுக்கும் பட்சத்தில் இவங்க கொடுத்துட்டாங்க, ஏன்டா இவங்க அனுமதி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கும்போது தான் ஒரு சில தகவல்கள்லாம் நமக்கு வருது. சில மீடியாக்கள் பேசுறாங்க, சில பத்திரிகையாளர்கள்லாம் பேசலாம் கேட்டோம். இவங்க வந்து பின்னாடி வேற எதனா ஒரு வேலை பார்ப்பாங்க, வெளியே இந்த ஆட்களை இறக்கி கருப்பு கொடி காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, வேற ஏதாச்சும் அந்த வந்து அவங்க கிட்டத்தட்ட வந்து அந்த மாநாடையே வந்து டிஸ்டர்ப் பண்ணி அதை எப்படியாச்சும் நிறுத்தணும், இந்த மாநாடு நடக்கக்கூடாதுன்னு பல சதி திட்டங்கள்லாம் அவங்க தீட்டி இருந்தாங்க. அந்த அந்த காவல்துறை அனுமதியாக இருக்கட்டும், இன்னும் மற்ற சில விஷயங்கள்லாம் வந்து ப்ராப்பரான இப்போ மற்ற கட்சிகளுக்கு நடக்கக்கூடிய ஒரு அனுமதியாகட்டும், மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடுக்கு கிடைச்சதான்னு கேட்டால் கிடையாது. அவங்க வந்து என்னென்ன இடையூறுகள் கொடுக்கணும், என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தணுன்றதெல்லாம் பார்த்து பார்த்து தான் வந்து அதை வந்து எப்படியாச்சும் இந்த மாநாடானது தள்ளி போயிடணும், மாநாடு நடக்கக்கூடாதுன்னு ரொம்ப குறியா இருந்தாங்க. பட் அதை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக கட்சியின் கழக தொண்டர்கள் மூலியமா அந்த மாநாடானது சிறப்பாக நடந்தது. இப்போ முதல் முறை வந்து தளபதி வந்து களத்துக்கு வராரு, அதுவும் போராட்ட களத்துக்கு வராருன்னும் போது இதை வந்து இன்னும் அவருக்கு வந்து அந்த ஃபேம் கூடும், அந்த மக்களோட ஆதரவு அவருக்கு போகுன்றதுக்காண்டி பயந்து அனுமதி கொடுக்குற மாதிரி கொடுத்து இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. நீங்க இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிச்சாலும் அதெல்லாம் அந்த தடைகளை உடைச்சிட்டு தளபதி மக்களை சந்திக்க தான் போறாரு. பட் இவங்க வேற ஏதாச்சும் ஒரு சில்மிட்டி வேலை பார்ப்பாங்களோன்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஏன்னா நம்மளும் அந்த களத்துக்கு நேரடியாக இருபதாம் தேதி போக போறோம். ஏன்னா இவங்க ஏதாச்சும் ஒரு அவதூறுகளை பரப்பலாம். ஏன்னா மீடியா மொத்தமே இவங்க கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. பாத்தீங்களா, விஜய்க்கு எதிர்ப்பு, யாரையோ ஒருத்தரை வெளியே இருந்து ஒருத்தரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு இங்க எதுக்கு வராரு விஜய், ஏன் வரணும்? ஏன்னா போராட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் போராட்டம் வந்து பல பேருக்கு தெரியணும். அவங்க பல விதமான போராட்டங்கள், தேர்தல் புறக்கணிப்பு, பல பிரச்சனைகளை வந்து பல போராட்டங்களை வந்து இந்த நம்மளோட அவங்களோட வலிகளை அவங்களோட கஷ்டங்களை வந்து இந்த ஆளும் தரப்புக்கு சொல்லியே ஆகணும், அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காண்டி பல வழிகள் அவங்க போராட்டம் பண்ணி பார்த்துட்டாங்க. அதற்கு இந்த ஆளும் அரசு வந்து செவிசாய்க்கவில்லை என்றதான் அந்த மக்களோட கோரிக்கையா இருக்கு. இப்ப தளபதி அவர்கள் அங்க போறாருன்னா இது நேஷனல் டிபேட்டாகவும் நேஷனல் இஷ்யூவாகவும் அது மாறும், ஒரு பேசு பொருளை உருவாக்கும். இது அதை வந்து அந்த மக்கள் நிச்சயமாக வரவேற்கத்தான் செய்வார்களே தவிர கருப்பு கொடி காட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்படி ஏதாவது அசம்பாவிதம் இவங்க பண்றதுக்கான திட்டங்கள் தீட்டி வச்சிருப்பாங்கன்ற ஒரு சந்தேகமும் ஐயமும் நமக்கு ஏற்படுது. பட் அவங்க என்ன முயற்சிகள் செய்தாலும் இவரோட அந்த அந்த அரசியல் அந்த வளர்ச்சியை வந்து இவங்களால தடுத்து நிறுத்த முடியாது. இருபதாம் தேதி களத்துக்கு நாமளும் போக போகிறோம். அங்கே போய் என்ன மாதிரி சூழல் நிலவுது, அங்கே என்ன மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதெல்லாம் நேரடியாக அங்கே போயிட்டு எக்ஸ்க்ளூசிவான சில விஷயங்கள்லாம் வந்து நான் உங்களுக்கு இருபதாம் தேதி ஷேர் பண்ணுறேன். மீண்டும் நம்ம ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.